அனைவருக்கும் வணக்கம். 8th தமிழ் old புத்தகம் இயல் 9 நம்ம வந்து பார்க்க போகிறோம். இயல் 9ல் என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தலாம். யாப்பு அணி, யாப்பு இலக்கணம் அணி இலக்கணம் பார்க்க போகிறோம். உரிய நிறுத்த குறியீடுகளை இடுக, ஒரு பொருள் பல சொற்கள், பழமொழிகளின் பொருள் அறிதல். ஸோ இந்த நான்கு தலைப்புலேருந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 63 கொஷின்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 6th இலக்கணம் முடிச்சிட்டோம், ஓல்டு புக்கு. 7th முடிச்சிட்டோம். இந்த வீடியோவோட 8th வந்து முடிய போகுது. அடுத்து 9th 10th நம்ம முடித்ததுமே இது ஒரு புத்தகமாக வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து கொடுப்போம். தேவைன்றவங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் தலைப்பு வந்து யாப்பு அணி. முதல்ல வந்து யாப்பு இலக்கணம் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணம் பார்த்திங்கன்னா 5 வகைப்படும். அந்த 5 வகைகள் பாருங்கள். தமிழ் இலக்கணத்தின் 5 வகைகள்: எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இந்த யாப்பிலக்கணம் அணி இலக்கணம் தான் இந்த இயல் 9ல் வந்து கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் மூணாவது கொஷின், யாப்பு என்பதன் பொருள் கட்டுதல். யாப்பு என்பதன் பொருள் வந்து கட்டுதல். எலும்பு, தசை, நரம்பு முதலியவற்றால் உடல் கட்டப்பட்டு இருப்பது போல செய்யுளுக்கு உரிய உறுப்புகளை கொண்டு பாடலை உருவாக்குவது டேஸ் எனப்படும். ஆன்சர் வந்து யாப்பு எனப்படும். எலும்பு, தசை, நரம்பு முதலியவற்றால் உடல் கட்டப்பட்டு இருப்பது போல செய்யுளுக்கு உரிய உறுப்புகளை கொண்டு பாடலை உருவாக்குவது யாப்பு எனப்படும். யாப்பின் உறுப்புகள் எத்தனை? யாப்பின் உறுப்புகள் வந்து 6. அந்த 6 என்னன்றது பாருங்கள். அடுத்த கொஷின், செய்யுள் உறுப்புகள். அதான் யாப்பின் உறுப்புகள்: எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. செய்யுள் உறுப்புகள் வந்து எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இதான் வந்து யாப்பின் உறுப்புகள். ஓர் எழுத்து தனித்தோ இணைந்தோ ஒலிப்பது டேஸ் எனப்படும். அசை. ஓர் எழுத்து தனித்தோ இணைந்தோ ஒலிப்பது அசை எனப்படும். அசை எத்தனை வகைப்படும்? அசை வந்து 2 வகைப்படும். அந்த அசையின் 2 வகைகள் பாருங்கள். நேரசை, நிறையசை. ஓர் எழுத்து தனித்தோ இணைந்தோ ஒலிப்பது அசை எனப்படும். அசை வந்து 2 வகைப்படும். அசையின் வகைகள் வந்து நேரசை, நிறையசை. அசைகள் பல சேர்ந்து அமைவது டேஸ் எனப்படும். சீர். அசைகள் பல சேர்ந்து அமைவது வந்து சீர் எனப்படும். சீர்கள் ஒன்றுடன் ஒன்று பொருந்த அமைவது டேஸ் எனப்படும். தலை. சீர்கள் ஒன்றுடன் ஒன்று பொருந்த அமைவது தலை எனப்படும்.
இரண்டு அல்லது பல சீர்கள் சேர்ந்து அமைவது டேஸ் எனப்படும் அடி. இரண்டு அல்லது பல சீர்கள் சேர்ந்து அமைவது அடி எனப்படும். அடிகள் இரண்டு முதலியனவாக தொடர்ந்து அடுக்கி பாடுவது டேஸ் எனப்படும் பா. அடிகள் இரண்டு முதலியனவாக தொடர்ந்து அடுக்கி பாடுவது பா எனப்படும். செய்யுள் இலக்கணத்தை கூறுவது டேஸ் எனப்படும் யாப்பிலக்கணம். செய்யுள் இலக்கணத்தை கூறுவது யாப்பிலக்கணம் எனப்படும். செய்யுள் என்பதன் வேறு பெயர்கள் பாட்டு, கவிதை, தூக்கு. ஒரு சொல் பல பொருள். அந்த தலைப்பில் இதெல்லாம் கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. செய்யுள் என்பதன் வேறு பெயர்கள் வந்து பாட்டு, கவிதை, தூக்கு. பா எத்தனை வகைப்படும்? பா வந்து 4 வகைப்படும். அந்த 4 வகை என்னென்ன அப்படின்றது வந்து பாருங்கள். பாவின் வகைகள் வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. பா வந்து 4 வகைப்படும். அந்த 4 வகை வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. திருக்குறள் எப்பாவால் ஆனது? குறள் வெண்பா. திருக்குறள் வந்து குறள் வெண்பாவால் ஆனது. 19வது கொஷின், கண் இமைந்தலாலடிகள் கசினியில் தோய்த்தலால் வண்ண மலர்மாலை வாடுதலால் என தொடங்கும் பாடல் வரியில் அமைந்துள்ள வெண்பா எது? ஆன்சர் வந்து நேரிசை வெண்பா. கண் இமைந்தலாலடிகள் கசினியில் தோய்த்தலால் வண்ண மலர்மாலை வாடுதலால் இந்த பாடல் வரியில் இடம்பெற்றுள்ள பா பார்த்தீங்கன்னா நேரிசை வெண்பா. 20வது கொஸ்டின் பாருங்கள். நாடா கொன்றோ காடா கொன்றோ அவளா கொன்றோ என தொடங்கும் பாடல் வரியில் அமைந்துள்ள பா வகை எது? ஆசிரியப்பா. நாடா கொன்றோ காடா கொன்றோ அவளா கொன்றோ என தொடங்கும் பாடல் வரியில் அமைந்துள்ள பா வந்து ஆசிரியப்பா. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் என தொடங்கும் பாடல் வரியில் அமைந்துள்ள பா வந்து கலிப்பா. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் என தொடங்கும் பாடல் வரியில் அமைந்த பா வந்து கலிப்பா. வளையாடும் மலர்ச்சுனை நீரினிடை வளையாடுகை மங்கைய என தொடங்கும் பாடல் வரியில் அமைந்த பாவகை எது? ஆன்சர் வந்து வஞ்சிப்பா. வளையாடு மலர்ச்சுனை நீரினிடை வளையாடுகை மங்கைய என தொடங்கும் பாடல் வரியில் அமைந்துள்ள பாவகை வந்து வஞ்சிப்பா. ஸோ நெக்ஸ்ட் அணி இலக்கணம் வந்து பார்க்கலாம். அணி இலக்கணம். அணி என்பதன் பொருள். அணி என்பதன் பொருள் வந்து அழகு. புலவர்கள் பொருளழகும் சொல்லழகும் தோன்ற கவிதைகளை இயற்றி கற்போரை மனங்குளிர செய்வார்கள். இதனை விளக்கும் இலக்கணமே டேஸ் ஆகும் அணி இலக்கணம். புலவர்கள் பொருளழகும் சொல்லழகும் தோன்ற கவிதைகளை இயற்றி கற்போரை மனங்குளிர செய்வார்கள். இதனை விளக்கும் இலக்கணமே அணி இலக்கணமாகும்.
அணி இலக்கணம் குறித்த தமிழ் நூல்கள் தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம். அணி இலக்கணம் குறித்த தமிழ் நூல்கள் வந்து தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம். உவமை உவமேயம் இவ்விரண்டையும் இணைக்கும் உவம உருபு வெளிப்படுமாறு வருவது டேஸ் ஆகும். உவமை அணி. உவமை உவமேயம் இரண்டினையும் இணைக்கும் உவம உருபு வெளிப்படுமாறு வருவது உவமை அணி ஆகும். 27. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகாவாம் பேரறிவாளன் திரு. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் பார்த்திங்கன்னா உவமை அணி. உவமேயம் என்பது திரு, உவம உருபு வந்து அற்று. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி பார்த்திங்கன்னா உவமை அணி. இதில் திரு என்பது உவமேயம், அற்று என்பது உவம உருபு. உவமை உவமேயம் இரண்டும் தனித்தனியாக கொடுக்கப்பட்டு இடையில் உவம உருபு மறையுமாறு வருவது டேஸ் ஆகும். எடுத்துக்காட்டு உவமை அணி. உவமை உவமேயம் இரண்டும் தனித்தனியாக கொடுக்கப்பட்டு இடையில் உவம உருபு மறையுமாறு வருவது எடுத்துக்காட்டு உவமை அணி ஆகும். வெளிப்படையாக வந்தால் அது வந்து உவமை அணி, மறையுமாறு வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமை அணி. 29வது கொஷின். புறந்தூய்மை நீரனமயம் அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும். இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி என்ன அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. இதில் உவமை பார்த்திங்கன்னா உடம்பின் தூய்மை நீரால் அமையும். உவமேயம் வந்து உள்ளத்தின் தூய்மை உண்மை பேசுவதனால் உண்டாகும். உவம உருபு வந்து இல்லை. உவமை வந்து உடம்பின் தூய்மை நீரால் அமையும். உவமேயம் வந்து உள்ளத்தின் தூய்மை உண்மை பேசுவதனால் உண்டாகும். உவமானம் வேறு உவமேயம் வேறு என தோன்றாத வகையில் உவமானத்தின் இயல்புகளை உவமேயத்தின் மேல் ஏற்றி கூறுவது டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து உருவக அணி. உவமானம் வேறு உவமேயம் வேறு என தோன்றாத வகையில் உவமானத்தின் இயல்புகளை உவமேயத்தின் மேல் ஏற்றி கூறுவது உருவக அணி ஆகும். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை இருவட்டி இப்பாடலில் இடம்பெற்றுள்ள அணி எது? ஆன்சர் வந்து உருவக அணி. இன்சொல் வந்து விளை நிலமாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. வன்சொல் வந்து கலை, ஈதல் தான் விதை, வாய்மை தான் வந்து உரம் அதாவது எரு, அன்பு நீர், அறம் வந்து கதிர். ஸோ இதெல்லாம் வந்து உருவகப்படுத்தியிருக்கு. இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக என்ன அணினா உருவக அணி. உவமைக்கான எடுத்துக்காட்டு தருக. மதிமுகம், அதாவது மதி போன்ற முகம், மதிமுகம் மதி போன்ற முகம் உவமை.
உருவகத்திற்கான எடுத்துக்காட்டு தருக. முகமதி, முகம் ஆகிய மதி. உருவகத்திற்கான எடுத்துக்காட்டு வந்து முகமதி, முகம் ஆகிய மதி. மாதிரி வினாக்கள் கோடிட்ட இடத்தை நிரப்புக. அசை டேஸ் வகைப்படும். அசை வந்து 2 வகைப்படும். செய்யுள் இயற்றும் இலக்கணத்துக்கு டேஸ் என பெயர். யாப்பிலக்கணம். செய்யுள் இயற்றும் இலக்கணத்துக்கு யாப்பிலக்கணம் என பெயர். உவமானத்தின் தன்மையை உவமேயத்தின் மேல் ஏற்றி கூறுவது டேஸ் அணி. உருவக அணி. உவமானத்தின் தன்மையை உவமேயத்தின் மேல் ஏற்றி கூறுவது உருவக அணி. அசைகள் பல சேர்ந்து அமைவது டேஸ் எனப்படும். சீர். அசைகள் பல சேர்ந்து அமைவது சீர் எனப்படும். உவம உருபு வெளிப்பட வருவது டேஸ் அணி. உவமை அணி. உவம உருபு வெளிப்பட வருவது உவமை அணி. மதிமுகம் உருவகமாக மாறும்போது டேஸ் என வரும். முகமதி என வரும். மதிமுகம் உருவகமாக மாறும்போது முகமதி என வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து கீழ்காணும் தொடர்களில் உரிய நிறுத்த குறியீடுகளை இடுக. சிலபஸில் இருக்குது. 40வது கொஷின், நான் தண்டமிழை கற்று என் வாழ்வில் உயர்ந்தேன் என்று தமிழ் ஆசிரியர் கூறினார். ஸோ உரிய நிறுத்த குறிகள் பாருங்க எங்கெங்கே வருதுன்னு. இரட்டை மேற்கோள் குறி ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து ஒரு கார்புள்ளி, நான் தண்டமிழை கற்று ஒரு கார்புள்ளி, என் வாழ்வில் உயர்ந்தேன் இரட்டை மேற்கோள் குறி, கடைசியில் வந்து முற்றுப்புள்ளி. ஸோ பாருங்கள், இரட்டை மேற்கோள் குறி வந்திருக்கு, இடையில வந்து ஒரு கார்புள்ளி, இறுதியில் வந்து ஒரு முற்றுப்புள்ளி. அடுத்து அண்ணா சிந்தி சீர்தூக்கு செயல்படு என்று கூறினார். இப்போ அண்ணா அப்படின்னு வர இடத்துல ஒரு கார்புள்ளி, சிந்தி இந்த இடத்துல வந்து இரட்டை மேற்கோள் குறி ஒரு கார்புள்ளி, சீர்தூக்கு ஒரு கார்புள்ளி, செயல்படுகிட்ட ஒரு இரட்டை மேற்கோள் குறி, இறுதியில் வந்து ஒரு முற்றுப்புள்ளி. ஸோ பாருங்கள், அண்ணா சிந்தி சீர்தூக்கு செயல்படு என்று கூறினார். ஸோ அடுத்து தமிழ் இலக்கணம் ஐவகைப்படும். அவையாவன எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. தமிழ் இலக்கணம் ஐவகைப்படும். அவையாவன எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதில் பாருங்கள், தமிழ் இலக்கணம் ஐவகைப்படும் அப்படின்ற இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி, அவையாவன இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்காற்புள்ளி, இது வந்து முக்காற்புள்ளி. அப்புறம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு அது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு காற்புள்ளி, இறுதியில் ஒரு முற்றுப்புள்ளி. இது பாருங்கள், தமிழ் இலக்கணம் ஐவகைப்படும், முற்றுப்புள்ளி, அவையாவன அங்கே வந்து ஒரு முக்காற்புள்ளி, எழுத்து, சொல், பொருள், யாப்பு அந்த 4 வார்த்தைக்குமே வந்து காற்புள்ளி, இறுதியில் ஒரு முற்றுப்புள்ளி.
அடடா ஏனப்பா அழுகிறாய் என்ன வேண்டும் உனக்கு. இப்போ அடடா அப்படின்றது அந்த இடத்துல ஒரு வியப்புக்குறி. ஏனப்பா அழுகிறாய் ஒரு கொஷின் மார்க், என்ன வேண்டும் உனக்கு ஒரு கொஷின் மார்க் வினாக்குறி. அனுமனை பார்த்து ராவணன் வாலி நலமா என்று கேட்டான். அனுமனை பார்த்து ராவணன் ஒரு காற்புள்ளி, அப்புறம் இரட்டை மேற்கோள் குறி, ஒரு கொஷின் மார்க், அப்புறம் இரட்டை மேற்கோள் குறி, இறுதியில் ஒரு முற்றுப்புள்ளி. அனுமனை பார்த்து ராவணன், அங்கே ராவணன்ற இடத்துல ஒரு காற்புள்ளி, அப்புறம் வாலிக்கு முன்னாடி ஒரு இரட்டை மேற்கோள் குறி ஆரம்பித்து நலமா ஒரு கொஷின் மார்க், அப்புறம் இரட்டை மேற்கோள் குறி, இறுதியில் ஒரு முற்றுப்புள்ளி. ஸோ நெக்ஸ்ட்டு 45வது கொஷின், சோறு என்னும் பொருளுக்கான பல சொற்கள் சிலபஸில் இருக்குது. ஒரு முக்கியமான கொஷின் பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு. அடிசில், அமலை, ஐயினி, உண்டி. உணா, ஊன், கூழ், சொன்றி. உணா, ஊன், கூழ், சொன்றி. மொத்தமாக ஒரு 4 நாளாக தான் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அடிசில், அமலை, அயனி, உண்டி, உணா, ஊன், கூழ், சொன்றி. துற்றி, பதம், பாத்து, பாலிதம். துற்றி, பதம், பாத்து, பாலிதம். புகா, புழுக்கல், புற்கை, பொம்மல். புகா, புழுக்கல், புற்கை, பொம்மல். மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சி. மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சி. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் பல சொற்கள், இது அடுத்தடுத்து இருக்குது, நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது நீங்கள் படித்தாவே இந்த சிலபஸ் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணிடலாம். நியூ புக்கை விட ஓல்டு புக்கில் அதிகமாக இருக்குது. ஆனால் ரெண்டுமே படிக்கணும், நியூ புக்கும் படிக்கணும், ஓல்டு புக்கும் வந்து படிக்கணும். ஸோ 46வது கொஷின் பாருங்கள், பேசு. அதனுடைய பல சொற்கள் பாருங்கள். கூறு, விளிம்பு, மொழி, இயம்பு, உரை. ஸோ இதற்கு எல்லாமே ஒரே ஒரு பொருள் தான் பேசு. கூறு, விளிம்பு, மொழி, இயம்பு, உரை. ஸோ நெக்ஸ்ட் 47 பாருங்கள், சூரியன், ஞாயிறு, கதிரவன், பருதி, பகலவன், வெய்யோன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பொருள் தான் சூரியன். ஞாயிறு, கதிரவன், பருதி, பகலவன், வெய்யோன்.
மிகுதி அதனுடைய பல சொற்கள் பாருங்கள். சால, தவ, நனி, கூர், களி. மிகுதி என்பதன் பல சொற்கள் சால, தவ, நனி, கூர், களி. உலகம் அதனுடைய பல சொற்கள் பாருங்கள். புவி, தரணி, நானிலம், பார், வையம். உலகம் என்பதன் பல சொற்கள் புவி, தரணி, நானிலம், பார், வையம். குழந்தை என்பதற்கான பல சொற்கள் பாருங்கள். பிள்ளை, குளவி, மகவு, சேய். குழந்தை என்பதற்கான பல சொற்கள் பிள்ளை, குளவி, மகவு, சேய். அடுத்த தலைப்பு பார்த்திங்கன்னா பழமொழிகளின் பொருளறிதல். பழமொழிகளின் பொருளறிதல் பார்த்திங்கன்னா சிலபஸில் இருக்குது. 51வது கொஸ்டின் பாருங்கள். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. இதனுடைய பொருள் உறவு முறையை பற்றி சொல்லியிருக்கு இந்த பழமொழியில். ஆடிப்பட்டம் தேடி விதை, எதுனா உழவு பற்றி சொல்லியிருக்காங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே என்பது பார்த்திங்கன்னா ஒரு அறிவுரை. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே என்பது ஒரு அறிவுரை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. பசியாமல் இருக்க வரம் தருவேன், கொஞ்சம் பழையது இருந்தால் போடு என்பது பார்த்திங்கன்னா ஒரு நகைச்சுவை. பசியாமல் இருக்க வரம் தருவேன், கொஞ்சம் பழையது இருந்தால் போடு, நகைச்சுவை. உன் வீட்டில் டேஸ் அறைகள் உள்ளன, எத்தனை எத்தனை. ஸோ இதோட அந்த பழமொழியினுடைய பொருள் முடிஞ்சுது. இதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ். உன் வீட்டில் எத்தனை அறைகள் உள்ளன, எத்தனைக்கும் எத்துணைக்கும் வித்தியாசம் சொல்லியிருக்காங்க. தாயை கண்டதும் குழந்தைக்குத்தான் எத்துணை மகிழ்ச்சி. உன் வீட்டில் எத்தனை அறைகள் உள்ளன, தாயை கண்டதும் குழந்தைக்கு தான் எத்துணை மகிழ்ச்சி. டேஸ்கின்ற நாய் கடிக்காது, அதாவது குரைக்கின்ற நாய் கடிக்காது, குரைக்கின்ற நாய் கடிக்காது. தென்னை மரத்தில் தேங்காய்கள் டேஸ் ஆக தொங்குகின்றன, குலை குலையாக தொங்குகின்றன. தென்னை மரத்தில் தேங்காய்கள் குலை குலையாக தொங்குகின்றன. நாள்தோறும் விடியற் காலையில் எழுவது என் வழக்கம். நாள்தோறும் விடியற் காலையில் எழுவது என் வழக்கம். விளையாட்டு வீரர் சச்சின் இடக்கை ரேஸ் உடையவர். எது அப்படின்னா பழக்கம். விளையாட்டு வீரர் சச்சின் இடக்கை பழக்கம் உடையவர். நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இதில் பயின்று வந்துள்ள அணி பார்த்திங்கன்னா உவமை அணி. இந்த போலும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு நம்ம உவமை அணி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இந்த போல அப்படின்றத வச்சு உவமை அணி அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு உவமை அணி. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு உவமை அணி. ஸோ இதோட 8th standard வந்து முடிஞ்சுது. நம்ம வந்து 9th standard வந்து ஆரம்பிக்கலாம். Thank you.